அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ரம்பா திருதியை. அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தால் போதும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இந்த ரம்பா திருதியை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று வியாழக்கிழமை ரம்பா திருதியை. என்னம்மா சொல்றீங்க, இது புதுசா இருக்குதே இந்த ரம்பா திருதியை அப்படின்னா, இது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே இந்த ரம்பா திருதியை அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த ரம்பா திருதியைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில வரக்கூடிய சுக்லபட்ச திருதியை ரம்பா திருதியைன்னு சொல்லுவாங்க. இது கார்த்திகை மாதத்திலையும் நம்மளுக்கு வரும். அப்ப இன்று வைகாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சுக்லபட்ச திருதியை ரம்பா திருதியை அப்படின்னு நாம வழிபாடுகள் செய்வோம். இது என்ன, இந்த ரம்பா திருதியையில நம்ம என்ன செய்யணும், ஏன் இந்த ரம்பா திருதியை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பவஞ்சிலியில் விசாலாட்சி அம்மனை தேவலோக கன்னியாக விளங்கக்கூடிய ரம்பாதேவி வந்து தரிசித்து சாப விமோச்சனம் பெற்ற நாள் இந்த ரம்பா திருதியை நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ரம்பா திருதியை அப்படின்னா ஏன், எதற்காக அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நாள்ல, அதாவது ரம்பாதேவியே கௌரி விசாலாட்சி அம்மனை வழிபாடு செய்த நாள்ல நாமளும் அம்பாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம முற்பிறவில் இப்பிறவில் செய்த பாவங்கள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், அழகு மே மென்மேலும் வளரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முக வசீகரத்தோடு இருப்பாங்க. அப்படியே பார்த்தா அப்படியே ரொம்ப அந்த நான் கலரு இவங்க பிளாக்கு வெள்ளை அதையெல்லாம் நான் சொல்ல வரல. ஒருவருடைய முகத்தை பார்த்தால் அம்பாளை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி அவ்வளோ அழகா இருப்பாங்க. சின்னதா ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க, பெருசா அலங்காரம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா பார்த்தா அவ்வளோ அழகா மங்களகரமா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மங்களகரமான அழகு நம்மளுக்கு கிடைக்கும், திறமை நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப இந்த ரம்பா திருதியையில நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனாலும் செய்யலாம். இல்ல மாலை நேரத்துல விரதம் இல்ல, ஜஸ்ட் நாங்க வழிபாடு மட்டும் செய்யறோம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இந்த நாள்ல நீங்க எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, கௌரி அம்பாளாக இருக்கலாம், சாலாட்சி அம்பாளாக இருக்கலாம், மதுரை மீனாட்சியா இருக்கலாம், சமயபுரத்து மாரியம்மனா இருக்கலாம், எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மூன்று மலர்கள் அம்பாளுக்கு வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு இன்றைய நாள்ல. அதாவது மல்லிகை பூ, ரோஜா பூ, அதே மாதிரி முல்லைப்பூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க இத.
முல்லைப்பூ, இந்த மூன்று பூக்களால இன்று அம்பிகையை நீங்க அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இந்த மூன்று பூக்களால நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நீங்க மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை இன்றைய நாள் செய்யும் பொழுது நீங்க கேட்டது கிடைக்கும். நம்ம குடும்பத்துல செல்வம் சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வரக்கூடியது. இது தேவர்களும் ஆஹ் தேவலோக பெண்களும் வழிபாடு செய்ய உகந்த நாள். அப்ப இந்த நாள்ல நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நம்ம தேவலோக கன்னியாக விளங்கக்கூடிய ரம்பை வந்து இந்த நாள்ல தான் திருப்பவெஞ்செலியில் உள்ள விசாலாட்சி அம்மனை வழிபட்டு தன்னுடைய சாபத்தை போக்கி கொண்டாலாம். அந்த நாள்ல நாமளும் அம்பிகையை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ இந்த ரம்பா திருதியை அன்று இப்ப நான் சொன்ன மாதிரி எந்த அம்பிகை படம் இருந்தாலும் சரி, நீங்க அதை வந்து நல்லபடியா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன அந்த மூன்று பூக்களால தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைங்க. லட்டு, ஜிலேபி, பாயாசம், சர்க்கரை பொங்கல் எது வேண்டுமானாலும் நீங்க வச்சுக்கலாம். இனிப்பு வகைகளைத்தான் வைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறை அந்த நான் சொன்ன அந்த மூன்று பூக்கள் நீங்க வாங்கி கட்டின பூவை வாங்கி நிறைய பேர் அதை உதிர்த்து அர்ச்சனைக்கு பயன்படுத்துறாங்க. கண்டிப்பா கட்டிய பூவை உதிர்க்க கூடாது, அது ரொம்ப தவறான விஷயம். உதிரி பூக்களாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்ப ரோஜா பூ இருக்குது, முழுசா அதை அப்படியே அர்ச்சனை செய்ய முடியாது. அதை வந்து தனித்தனியா இதெல்லாம் பிரிச்சுக்கலாம், அது தவறு கிடையாது. இப்ப மல்லிகை பூ, முல்லை பூலாம் கட்டியிருப்பாங்க தலைக்கு வைக்கிறதுக்கு. அதை வந்து கட்டின பூவை வாங்கிட்டு வந்து அதை உதுத்து நீங்க அர்ச்சனைக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. அது வந்து நீங்க உதிரி பூவா தான் நீங்க வாங்கி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை இல்லை இருபத்தி ஏழு முறை சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். இதை வந்து நான் இந்த மந்திரத்தை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். சர்வ மா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை இல்லை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ முற்பிறவியிலோ இப்பிறவியிலோ நான் செய்த தவறுகள், கர்ம வினைகள், எல்லா விதமான தோஷங்களும், அதாவது சுக்கிர தோஷங்கள் இருந்தா கூட அதுவும் இந்த ரம்பா திருதியை அன்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அது நிவர்த்தியாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்பேற்பட்ட ஒரு நாள், ஒருவர் ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் நன்றாக இருந்தால் மட்டுமே பணம், வீடு, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அவங்களால வாழ முடியும். அப்ப ஒருவர் ஜாதகத்துல சுக்கிர தோஷம் இருந்தாலும் அதுவும் இதுல நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாள்ல இந்த மந்திரத்தை சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளுங்கள். இன்று மாலை நேரத்துல நீங்க லட்சுமி குபேர பூஜை வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் அதோடு சேர்த்து இதையும் செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் கண்கூடாக நீங்க பார்க்கலாம் சேர்வதை. எப்பவுமே நம்மளுக்கு வந்து முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, விதியை அதாவது திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்னு. திதியை ஒருத்தன் பிடிச்சிட்டா அப்படின்னா விதியே அவனை கஷ்டப்படணும்னு நினைச்சா கூட அது செய்ய முடியாதான். இந்த அஷ்டமி திதி, சஷ்டி திதி, கிருத்திகை திதி, இந்த மாதிரி வரக்கூடிய திதியை நாம பிடித்து கொண்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம விதியையும் மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட திதி ரம்பா திருதியையும் இதோடு சேர்த்து நீங்க வழிபாடு செய்யுங்கள். இந்த நாள்ல வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு சகல விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.